புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 13. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்துக்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கியொன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே உங்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். சிந்தனை. இயேசு தம் சீடர்களை இருவர் இருவராக நற்செய்தி அறிவிக்க அதிகாரத்தோடு அனுப்பிய போது எதுவும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று ஏன் கூறினார்? பெரும்பாலானவர்கள் பயணம் செய்யும் போது அதற்கு வேண்டிய ஆயத்தங்களை முன்னதாகவே செய்து தமக்கு வேண்டியவற்றை எடுத்தே செல்வர். இயேசுவின் அறிவுறுத்தல் சீடர்கள் தமது அவசிய தேவைகளுக்கு மற்றவர்களில் தங்கி நிற்க வேண்டும் என்பதிலும் பார்க்க, தமது பணிகளை செய்யும் போது கடவுளின் பராமரிப்பில் தங்கி நிற்க வேண்டும் என்பதையே அழுத்திச் சொல்லுகின்றார். பொருள் சார்ந்த இந்த உலகம் தன்மட்டிலே நல்லதே. அது கடவுளின் படைப்பே. கடவுளின் படைப்பு நல்லதே. எனவே அதன் செல்வங்களை கொண்டிருப்பதிலும் அவற்றை எமது நலனுக்காகவும் மற்றவர்களின் நலனுக்காகவும் பயன்படுத்துவதில் தப்பே இல்லை. ஆயினும் சில வேளைகளில் நாம் கடவுளையே எல்லாவற்றிற்கும் மேலாக நம்பியிருக்க வேண்டும். அத்தகைய ஒரு சூழலையே இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது.
இயேசு தம் சீடர்களை அனுப்பிய போது அவர்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை கொள்ளும்படி அறிவுறுத்தவில்லை. மேலாக அவர்கள் தம் போதனைகள், கற்பித்தல், நலமளித்தல் பணிகளிலும் கடவுளில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்றே அறிவுறுத்துகின்றார். அவர்களுக்கு ஆன்மீக அதிகாரமும் பொறுப்பும் கொடுக்கப்படுகின்றன. அதனால்தான் அவர்கள் ஏனைய தேவைகளிலும் விட கடவுளின் பராமரிப்பை அதிகம் நம்பியிருக்க வேண்டும். இவ்வாறு இயேசு அவர்களை தம் அவசிய தேவைகளுக்கு கடவுளில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்கிறார். அதனால் அவர்கள் தமது புதிய ஆன்மீக பணியிலும் கடவுளில் நம்பிக்கை கொள்வர். இது எங்கள் மட்டிலும் உண்மையேயாகும். நற்செய்தியை நாமும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது நாமும் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்துகின்றார். வெறும் கையோடு எங்களையும் அனுப்பி வைப்பார். அப்போதுதான் நாமும் ஆண்டவரது கனிவான வழிநடத்தலில் தங்கி நிற்போம். மற்றவர்களோடு நற்செய்தியை பகிர்ந்து கொள்வது ஒரு பெரும் பேறாகும். ஆயினும் அது எப்போது வெற்றி அளிக்கும் என்றால் நாமும் முழுமையாக ஆண்டவரின் பராமரிப்பில் தங்கி நிற்கும் போது மட்டுமே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நற்செய்தியை நாங்கள் யாருக்கு அறிவிக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார் என்று இன்று சிந்திப்போம். இதை நாம் எவ்வாறு செய்து வருகின்றோம்? கடவுளின் பராமரிப்பில் தங்கி நின்று செய்கின்றோமா, அல்லது எம்மிலே அல்லது மற்றவர்களிலே தங்கி நின்று செய்கின்றோமா? செபம். ஆண்டவரே, எமது பணிவாழ்வில் நாமும் எப்போதும் உம்மிலேயே தங்கி நின்று பணி செய்ய அருள் தாரும். ஆமென்.